தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இறைவனுடைய திருப்பெயரால் விளங்கப் பெறக்கூடிய திருநாகைக்காரோணம் என்ற இந்த திருத்தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய மதுரைக்கு நிகராக அம்பிகையின் பெயரால் அழைக்கப்படும் நீலாயதாட்சி அம்மன் ஆலய குடமுழுக்கு விழா பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விமரிசையாக நடைபெறவுள்ளது. காசி விசாலாட்சி, நாகை நீலாயதாட்சி, ஆரூர் கமலாயதாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி என்ற வகையிலே ஐந்து ஆட்சி பீடங்களில் ஒன்றாக விளங்குகிறது. சாக்தர்கள் போற்றும் தட்சிண காமாட்சியா என்று போற்றக்கூடிய வகையிலே அம்பிகை ஆடிப்பூர தினத்தன்று பூப்படைந்த தலமாக விளங்குகிறது. அம்பிகை பூப்படைந்த பெண்ணாக அருள் பாலிப்பதால் அம்பிகைக்கு பாதுகாவலாக தன்னுடைய அதிகார நந்தியை இறைவன் பணித்ததால் நந்தியம்பெருமான் அம்பிகையின் சன்னதிக்கு முன் வலது கண்ணால் அம்பிகையையும் இடது கண்ணால் இறைவனையும் தரிசித்த நிலையில் இரட்டை பார்வை நந்தியாக அருள் பாலிக்கின்றார். திருநாகைக்காரோணம் நாகப்பட்டினம் அருள்மிகு காயாரோகண சுவாமி உடனுறை அருள்மிகு நீலாயதாட்சி அம்மன் திருக்கோயில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன குடமுழுக்கு பெருவிழாவிற்கு அனைவரும் வருக, திருவருள் பெறுக. இந்த தலத்திற்கு நாகப்பட்டினம் பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு ரெண்டு இடத்துலையுமே இறங்கி நம்ம ஒரு ஆட்டோவில் பக்கத்துலேயே வந்துடலாம். ஏன்னா ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல தான் இருக்குது. அந்த இடத்த தான் நான் வந்து உங்களுக்கு இப்போது காமிச்சிட்ருக்கேன். அந்த கோபுரத்தை வந்து நம்ம இன்றைக்கி கோபுர தரிசனம் பார்க்குறோம். இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்தது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நான் எடுத்திருக்கேன். அன்னைக்கு தான் குடமுழுக்கு விழா கணபதி பூஜையோட தொடங்குதுங்க. அந்த நிகழ்வுகளையும் நான் இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தீர்த்தம் கொண்டு வர்றது, அதில் யானை மேலே ஏறி தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றது, அதற்கு முன்னாடி குதிரை ஆட்டம், அதற்கு பிறகு யாகசாலை ஆரம்பம், இது வரைக்கும் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். கும்பாபிஷேக வீடியோ நான் தனியாக போடுறேன். அதனால் நீங்கள் அதையும் பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்து கண்டு கழியுங்க. நேரில் வர இயலாத சொந்தங்களுக்காக இந்த பதிவினை நான் பதிவிடுகிறேன். திருக்கோயிலில் உள்ளே சென்றவுடன் விநாயகரை வணங்குறோம். வணங்கிக்கிட்டு அப்படியே போனோம் அப்படின்னா ராஜகோபுரத்தை நம்ம பார்க்கலாம். மாலை வேளையில் எப்படி மின் விளக்குகளால் ஜொலிக்குது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். கணபதி பூஜை தொடங்கி விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடைபெற்றது. இதில் திருவிழாவினை நடத்த இருக்கின்ற சிவாச்சாரியார்கள், செயல் அலுவலர்கள், உபயதாரர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு தொடங்கி வச்சுருக்காங்கங்க. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஒன்பது முப்பது அணி மணியளவில் குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. உங்களுக்காக நான் அந்த பத்திரிகையினையும் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் என்னென்ன நிகழ்வுகள் அப்படிங்கிறத ஜூம் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
பாற்கடலை கடையும் பொழுது ஆலகால விஷம் உடலில் பட்டமையால் ஏற்பட்ட காயங்கள் மறைய சிவபெருமானை மகாவிஷ்ணு வணங்கிய தலம் என்ற சிறப்புக்கும் உடையது. சப்தவிடங்க ஸ்தலங்களுள் இரண்டாவது ஸ்தலமாக இந்த தலம் விளங்குகிறது. இங்கே தரங்க நடனமாடி சுந்தர விடங்க தியாகராஜராக அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் சுந்தர விடங்கர் கோமேதகலிங்கமாக அருள்பாலிக்கிறார். இங்கே காசிக்கும் கைலைக்கும் நிகரான முக்தி மண்டபம் உள்ளது. மூவர் தேவாரம் பாடல் பெற்ற தலமாக இருக்கிறது. சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான அழுகணி சித்தர் அம்பிகையை பூஜித்து அம்பிகையின் தரிசனத்தை கண்ணார கண்டு ஜீவ சமாதி அடைந்த தலமாகவும் விளங்குகிறது. தீர்த்த சிறப்பு என்னன்னு பார்த்தோன்னா, இங்கே தேவ தீர்த்தம், புண்டரீக தீர்த்தம், கோதண்டபாணி ஐயனார் தீர்த்தம், அது மட்டும் இல்லாமல் சமுத்திரமும் ஒரு தீர்த்தமாக ஸ்தல புராணத்தில் குறிப்பிடப்படுகிறதுங்க. இந்த திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது திருப்புகழ் பாடி பரவசமடைந்துள்ளார் அருணகிரிநாதர். வள்ளலார், பட்டினத்தார், காளமேக புலவர், காஞ்சி மகா பெரியவா போன்ற ஆன்றோர்களும் வந்து இறைவனை தரிசித்து அருள் பெற்ற சிறப்பான ஒரு திற்கு தீர்த்தம் எடுத்து வந்த நிகழ்வினை நாம் பார்த்தோம். இந்த திருக்கோயிலில் அதிபக்த நாயனாருக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்ப்போம். திருநுழைப்பாடி என்று பெரிய புராணத்தில் குறிக்கும் இன்றைய நம்பியார் நகர் என்ற மீனவ கிராமத்தில் தோன்றிய நாயனார்தான் கடலில் சென்று தனக்கு வலையில் கிடைக்கும் மீன்களில் சிறந்த மீனை தேர்ந்தெடுத்து காயாரோகணருக்கு அர்ப்பணம் என்று கடலில் சேர்க்கும் சிவத்தொண்டை புரிந்து வந்தார். நெடுங்காலமாக தனது வலையில் ஒரு மீன் மட்டும் அகப்பட அதனையும் சிவனுக்கே அர்ப்பணம் என்று கடலில் விடும் சிவத்தொண்டை புரிந்து வந்தார். தனது குடும்பத்தாரும் சுற்றத்தாரும் வறுமையில் வாடிய நிலையிலும் தனது சிவத்தொண்டை தவறாமல் செய்து வந்தார். ஆவணி மாத ஆயிலி நட்சத்திரத்தில் இவர்தம் வீசிய வலையில் உலகளாம் விலையெனக் கொள்ளத்தக்க நவமணிகளால் இழைக்கப்பட்ட தங்க மீன் ஒன்று அகப்பட்டது. இம்மீனும் என்னை ஆட்கொண்ட காயாரோகணருக்கே அர்ப்பணம் என்று கடலில் விட்டார். தன்னுடைய சோதனையில் வெற்றி பெற்ற பக்தனை அதிபக்த என்று அழைத்தவாறு விடை மீது ஏறி அம்பிகையுடன் காட்சி நல்கி இறைவன் முக்தி நல்கினார். நாயன்மார்களில் பக்தி அதிகமானவர் என்ற பொருள்பட இறைவனே அதிபக்த என்று அழைத்தபடியால் அதிபக்த நாயனார் என்ற பெயர் விளங்கிற்று. தான் முக்தி பெறும் தருவாயிலும் நாயனார் தன் பரம்பரைக்கே முக்தி வேண்டும் என்று இறைவனை பணிந்து கேட்டபடியால் இன்றளவும் அவருடைய பரம்பரையை சேர்ந்த மீனவ பக்தர்களுக்கு இறந்த பின் அவர்களுடைய உடலை கோயிலின் வாயிலுக்கு எடுத்து வந்து திருக்கோவிலின் தீர்த்த மரியாதை செய்யப்படும் நிகழ்ச்சி இன்றளவும் நடைபெறும் தலமாக இத்திருக்கோயில் விளங்குகிறது.
குடமுழுக்கு விழாவிற்கு வருகின்ற பக்தர்களுக்கு இந்த திருக்கோயிலின் வரலாறு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை விஷயங்களையும் நான் சொல்கிறேன். கல்வெட்டுகளும் வரலாற்று குறிப்புகளும் என்ன சொல்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். காயாரோகணமுடையார் திருக்கோயில் ஆறாம் நூற்றாண்டில் கருங்கல் திருப்பணி ஆரம்பித்து பல்லவ, சோழ, பாண்டிய மன்னர்களால் செய்யப்பட்டதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். முப்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் இத்திருக்கோயிலில் காணப்படுகிறது. மேலும் ஐநூறு வருடங்களுக்கும் பழமையான ஓவியமும் இத்திருக்கோயில் மேல் விதானத்தில் காணப்படுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குடமுழக்கு நிகழ்விற்கு தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு திருக்கோயிலினுள்ளே எடுத்து செல்லப்பட்டு லக்ஷ்மி பூஜை நடைபெறுகிறது. இந்த நிகழ்வு ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை நடைபெற்றது. பின்னர் முதல் கால யாக பூஜை இரவு எட்டு மணி அளவில் தொடங்கியது. இரவு நேரத்தில் திருக்கோயில் ராஜகோபுரம் மின்னொளியில் எப்படி ஜொலிக்கிறது என்பதையும் நீங்கள் கண்டு மகிழலாம். முதல் கால பூஜை நிகழ்வுகளையும் நீங்கள் பார்த்து மகிழலாம். பல வரலாற்று சிறப்புகள் வாய்ந்த இந்த திருத்தலத்தில் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை புனர்பூசம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் கும்ப லக்கணத்தில் இத்திருக்கோயிலின் உபகோயிலான அருள்மிகு காசி விஸ்வநாதர் உடனுரை அருள்மிகு விசாலாட்சி அம்மன் மற்றும் முக்தி மண்டபத்திற்கும், அதனைத் தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் மீன லக்னத்தில் நாகப்பட்டினம் அருள்மிகு காயாரோகண சுவாமி உடனுரை அருள்மிகு நீலாயதாட்சி அம்மன் மற்றும் அருள்மிகு நீலோத்பலாம்பாள் உடனுரை சுந்தர விடங்க தியாகராஜ சுவாமி ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்ய காயாரோகணேஸ்வரர் திருவுள்ளம் கூடியபடியால் நிகழ்ச்சி நிரலில் காணும் வண்ணம் நடைபெற உள்ளது.
அக்னிகாரியமானது துவக்கப்பட வேண்டும். அரண்யைः சூரியகாந்த मध्ये सिंहजज्ञानं प्रथमं पुरस्तात् विषीमतः वेदाः समुद्भिया उपमास्तविष्टास्तदस्तजो नमसदस्तु विवाह वागीश्वरप्नमुभयत्पदान्तं प्रदावेमं वो अद्यदक्षदत्वा हिरण्यपक्षं वर्णस्य योजमस्य सुपदं वरण्या प्रियमोषधे वियो रुद्रा विश्व भुवना विवेशतस्मै रुद्राय नमो अस्तु। अपोवश्वस्य इदं विष्णो विचक्रमे त्रेधानिदते पदं समूढवस्य वागुंसुरे इन्द्रं विश्वाभीप्रन्त समुद्रं विदः उदीनं प्रतिमां प्रतिपदे व्याप्ता भक्ता सोमर्यभूषणां प्रसन्नवदनां रत्न भद्रावरणप्रियां त्रिमुखीं शुचां दैव सुस्रातां दशयौवनां दानवी परमद्यं च वामे सुकेतुधारिणीम् अक्षमालां च वासं च अमिहं वरदकरैः विकूलवस्त्रसंयुक्तां ध्यायेत् वागीश्वरीं शुभां।
பக்த மெய்யடியார்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழாவில் தவறாமல் கலந்து கொண்டு இம்மைக்கும் மறுமைக்கும் அருள் வழங்கும் காயாரோகணர் உடனுரை நீலாயதாட்சி அம்மன் அருள் பெற வேண்டுகிறோம்.
वागीश्वर्यै नमः तदुपरि वागीश्वरासनाय नमः वागीश्वरमूर्तये नमः। दशवाचनसदं सौख्यं पञ्चासन्तिथिलोचनं पादरूपं तदा वाक्यं देव्या वृद्धस्वरूपया।
நேரில் வர இயலாத பக்தர்களுக்காக இந்த பதிவினை நான் பகிர்ந்துள்ளேன். கும்பாபிஷேக நிகழ்வினை தனியொரு பதிவாக நான் பதிவிடுகிறேன். நேரில் வர விழைகின்ற பக்தர்களுக்காக நிகழ்ச்சி நிரலையும் பகிர்ந்துள்ளேன். ஜூம் செய்து பார்த்துக்கங்க. ஓகே சொந்தங்களே, என்னுடைய வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்த சொந்தங்களுக்கு நன்றி. என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you. கும்பாபிஷேக நிகழ்வில் நாம் மீண்டும் சந்திக்கலாம்.